கல்வியின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்த தாய். இன்னைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். ஒரு ஊர்ல வந்து ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனுக்கு சின்ன வயசுலயே அவங்க அப்பா இறந்துடுறாரு. அவங்க அம்மா கைம்பெண்ணா இருக்கிற அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச நெசவு தொழிலை செஞ்சுதான் அந்த குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திட்டு வராங்க. ஆனா அந்த பையனுக்கு இதுல இன்ட்ரெஸ்டே இல்லை, படிப்புல. அவன் என்ன பண்றான், படிக்கிறேன் ஸ்கூல் போறேன்னு சொல்லிட்டு ஊர் சுத்திட்டு வரான். ஒரு நாள் வந்து அவன் முடிவெடுக்கிறான், இன்னைக்கு எப்படியாச்சும் போயிட்டு அம்மா கிட்ட நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னு போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்த்து விறுவிறுக்க அந்த அம்மா ஒரு அழகான விலை உயர்ந்த துணியை வந்து நெஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறான். அம்மா நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நான் ஸ்கூல் போகாம உங்க கூட வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா, இந்த வேலையை நான் செய்யிட்டா அப்படின்னு. அவங்க அம்மாக்கு கோவம் வந்து அவன் கையை உதறி விட்டுட்டு அவங்க நெஞ்சிட்டு இருந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து கிழிச்சு போட்டுறாங்க. அப்போ உடனே ஏம்மா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். இவ்வளோ விலை உயர்ந்த ட்ரெஸ் ஏன் நீங்க கிழிச்சு போடுறீங்க? நீ இந்த ட்ரெஸ்ஸை விலை உயர்ந்ததுன்னு சொல்ற, நீ விலை மதிக்க முடியாத கல்வியை வேணான்னு சொல்ற, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பையன் உணர்றான், சரி கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறான், அம்மா நான் வந்து எனக்காக படிக்கலைனாலும் உங்களுக்காக நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்றான். இதுதான் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்திய தாய் அப்படின்ட்டு இந்த ஸ்டோரியில நம்ம பாக்குறோம். என்னோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.